ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் கொண்டாட்டங்கள் இருக்கின்றன. இது எங்கட கொண்டாட்டம், நோன்பு பேர் தான் ஹஜ் பேர், இது எங்கட கொண்டாட்டம், அதெல்லாம் மற்ற சமுதாயத்தில் கொண்டாட்டங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியில சொல்றாங்களா இல்லையா? இதிலிருந்து நாங்க என்ன படிப்பினை பெறுறோம்? ஒரு முஸ்லிம் என்கின்ற பொழுது எல்லா விஷயத்திலும் இஸ்லாத்தை பிரதிபலிக்க நினைக்கணும். பிரதிபலிக்கின்ற அதாவது சில பாவங்கள் அல்லாட்டா கடுமையாக இருக்கும். ஆனா அந்த பாவத்தை நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா இருக்கும், சின்னது என்னங்கிற பார்வையில சின்னதா இருக்கும். உதாரணமா வைங்களேன், நீங்க வந்து தனிப்பட்ட ரீதியா ஒரு பாவம் செய்றீங்க, ஒரு பாட்டு கேட்குறீங்க, மார்க்கத்து ரீதியாக அது பெரிய பாவம், மார்க்க ரீதியாக அது பெரிய பாவம். ஆனா சில வேளை அதுக்கு மன்னிப்பு உங்களுக்கு அவசரமாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்? அது உங்களுக்கு அல்லாவுக்கும் நீங்க பகிரங்கப்படுத்தப்படாம இருக்கிற லெவல். ஆனா நீங்க கொண்டாடுறீங்களே பப்ளிக்கா பாவத்தை, எது பேர்த்டே கொண்டாடுறீங்க, ஒரு புது வருடத்தை கொண்டாடுறீங்க, ஒரு மார்க்கத்துக்கு முரண காதலத்தை கொண்டாடுறீங்க, இப்படி ஏதாவது முரணான ஒன்றை கொண்டாடுறீங்க, இது தனியா செய்யறதா நீங்க? இல்ல, ஊரை கூட்டி வச்சு பாவத்தை செய்யறது. இப்படி நீங்க செஞ்சீங்கன்னு வைங்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு உம்மதி முஆஃபா, எனது உம்மத்திலே எல்லோருக்கும் மன்னிப்பு வழங்கப்படும், இல்லல் முஜாஹிரூன், பப்ளிக் ஆக்குகின்றவர்களை தவிர. பாவத்தை செஞ்சு அதை பப்ளிக்கா செய்யறது தானே, அவர்களை தவிர என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதெல்லாம் ஜஹிரியத்தான பாவங்கள், அதான் பாவத்தை பப்ளிக் ஆக்குறது. பாவத்தை செய்யறது ஒன்று இருக்குது, அதை அல்லாஹ் உலகமே பார்த்தாலும் பரவாயில்லன்னு செய்யறது இன்னொன்று இருக்குது. இதுக்கு கடும் தண்டனை, மன்னிப்புக்கு வாய்ப்பு குறைவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை பொறுத்த வரைக்கும் மன்னிப்புக்கு வார்த்தை குறைவு. சில பாவங்கள் உண்மையை சொல்றேன்னா, அதாவது ஒரு நாள் பிறந்த நாள் கொண்டாடுறதை விட பெரும் பாவங்கள் நிறைய இருக்கும். தனிப்பட்ட ரீதியாக செய்யக்கூடிய பாவங்கள் நிறைய இருக்கும், பெரும் பாவங்கள். அந்த பாவங்கள் பாவ இதை விட பெரும் பாவங்கள், தண்டனையில கடுமையானவைகள். சில பொழுது அதுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டாலும் இதுக்கு மன்னிப்பு தூரமாகும். ஏன்? இது பப்ளிக். பாவத்தை செஞ்சு பகிரங்கமாகவும் செஞ்சு அதை வந்து என்னது காட்டிக்கிறது, மார்க்கத்துக்கு முரணாயிருந்தா நான் செய்வேன் மாதிரி காட்டிக்கிறது. இந்த மாதிரி பாவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் என்ன செய்யும், அவருடைய அவர் காட்டின முறையை வச்சு என்ன செய்யும் வரும். ஒருவர் இப்படி வைங்களேன், சிகரெட் குடிக்கிறார், மார்க்கத்துக்கு முரண், பெரும் பாவம். இவருக்கும் பள்ளிக்கு முன்கால இப்படி சிகரெட் எடுத்து குடிக்கிறவருக்கும் வித்தியாசம் இருக்கிறா இல்லையா? அது முஜாஹரா பில் மாசி, பப்ளிக்கா பாவத்தை செய்யறது. எவன் பார்த்தா என்ன செய்யறது? இதுக்கு அல்லாட்ட தண்டனை கூட, இதுக்கு தண்டனை கூட. பயந்து ஒளிஞ்சு நெளிஞ்சு நம்ம இப்படி ஒன்று செய்யறோமே அப்படின்னு உருகி உருகி செய்யறானே, அவனுக்கும் தண்டனை தான். ஆனா இவனை விட குறைய, இவனை விட குறைய. காரணம், அவனோட உருக்கத்துக்கு அல்லாஹ் தாட்ட ஒரு இடம் ஒன்று இருக்குது, அவனோட உருக்கத்துக்கு இடம் ஒன்று இருக்கு. இது அப்படி அல்ல. இந்த மாதிரி பாவங்கள் தான் இந்த கொண்டாட்டங்கள், அது இதெல்லாம் நம்ம பப்ளிக் கணக்கெடுக்கிறதில்ல, அலட்சியப்படுத்துவது. அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பார்க்க வேண்டும். நம்ம ஒரு அழகான ஒரு தீனை பெற்றிருக்கிறோம், ஒரு நிஅமத்தான ஒரு அருளான ஒரு தீனை பெற்றிருக்கிறோம். முஸ்லிம்கள் மாத்திரம் தங்கள் கலாச்சாரத்தில் தனித்துவமாகினால், இது எங்களது கலாச்சாரம், இது எங்களது மார்க்கம், இது எங்களுடைய அடையாளங்கள் என்று தனித்துவமாகினால் இந்த சமுதாயத்தை வெல்ல இந்த உம்மத்தில் எந்த சமுதாயமும் இல்லை. அப்படி ஒரு தனித்து விளங்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். அப்படி தனியா எத்தனை தனியா வழங்குறோம் சொல்லுங்க பாப்போம். ஒரு உலகத்துல எவனுக்காவது அஞ்சு நேரம் அதாவது வணக்க ஸ்தலத்துக்கு போயிட்டு வரையலுமா? எவனு முஸ்லீம் அல்லாத எவனுக்காவது கிழமைக்கு ஒரு நாள் வச்சுக்கிறது அந்த பாடு வர்றான், கிழமைக்கு ஒரு நாள் வச்சுக்கிறதே அந்த பாடு வர்றான். எவனுக்காவது அஞ்சு நேரம் பள்ளி போயிட்டு வர அளவுக்கு முஸ்லீம் அல்லாத யாருக்காவது சட்டம் போட்டா ஒத்தனை அந்த மதத்துல இருக்க மாட்டான், ஒத்தனும் அந்த மதத்துல இருக்க மாட்டான். ஆனா இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டும்தான் தூங்குகின்ற நேரம் வரைக்கும் அப்படி செய்யற. அன்புள்ள சகோதரர்களே, இலங்கை நாடு இந்த கலாச்சாரத்தை மூட இதுக்காக வேண்டி சொல்றேன். சுபகு நேரம் சும்மா அப்படி எலும்பி இருந்தீங்கன்னா ஒரு நாலரைக்கு அஞ்சு மணிக்கு இது முஸ்லீம் நாடா என்று நினைக்கின்ற அளவில் அல்லாஹ் தஆலா அவர் பெரிய ஒரு அடையாளம் மட்டும் வச்சுக்கிறானா இல்லையா? என்ன அடையாளம்? அதான் அதான் என்ற ஒரு அடையாளம். இது யார் நாங்களா கற்பனை பண்ணி போட்டுக்கின்றதா? அப்படியே எல்லா சமூகத்திலையும் காதல கேட்கிற இந்த நாட்டில் முதலாவது விழித்துக் கொள்கின்ற சமூகம் முஸ்லீம் சமூகம். ஆனா கவலை மோதின்மார் மட்டும் தான் முழிக்கிறாங்க. விளங்கிட்டானே? மத்த முழிக்க வேண்டியவங்க எல்லாம் என்னது தூங்கி கண்டிக்கிறாங்க. ஆனால் முழு சமூகமும் முழிச்சிருந்தா இந்த நாட்டில் முதல் விழித்துக் கொள்கின்ற சமூகம் முஸ்லிம் சமூகம். இந்த நாட்டில் முதலாவது கேட்கின்ற வணக்கத்திட ஓசை முஸ்லிம் சமூகத்திட ஓசை. இந்த நினைச்சாலும் ஏலா சாவும் இந்த வேலை மட்டும் இல்லேண்டா, கவர்மெண்ட் ஜாப் மட்டும் இல்லேண்டா, இந்த நாட்டில் எல்லாரும் தூங்கிடுவாங்க, முஸ்லிம்களை தவிர. முஸ்லிம்களை தவிர எல்லாரும் தூங்கிடுவாங்க சகோதரர்களே. ஆனால் முஸ்லிம் சமூகம் விழித்துக் கொள்கிறது. இந்த இது அந்நியர்கள் உணர்ந்தார்கள், தனித்துவமாக நிற்கிறாங்களே என்ன இது உணர்ந்தாங்க. ஒரு முக்கியமான ஒரு ஜனாதிபதி இடத்தில் ஒரு கடந்த கால உண்மை சம்பவம் சொல்றேன், பேத்து இந்த விஷயத்தை முறையிடுறாங்க கிளம்புல. இது வந்து என்னது எங்களுக்கு அலட்டி ஆகிக்குது, டிஸ்டர்ப் ஆகிக்குது, அந்த மாதிரி எல்லாம் செய்றாங்க, முறையிடுறாங்க. அப்போ அவர் அப்படி அரசியல்வாதி ஸ்டைல தானே பேசுவாரு. அவர் வந்து சொல்றாரு என்ன, நான் இந்த இந்த ஓசையால தான் நான் என்ன செய்யறேன், நான் விழிச்சுக்கொள்றேன், அதனால வந்து இது என்ன செய்யலாம் மறுக்கல. ஆனா ஒன்று செய்யுங்க, நீங்க நீங்களும் போடுங்க, நீங்களும் உங்களோட அதான தோங்குங்க. அண்டைக்கு தோங்கினதா இந்த அதான் எது அவர்களுடைய அதான் ரெக்கார்டிங் ஒன் பண்ணி தூங்கிடுது. விளங்கிட்டா? முழிச்செல்லாம் பாங்க சொல்லாங்க, டைம் இல்லை, ரெக்கார்டிங் ஆன் பண்ணிட்டாச்சு தூக்கம். அது நாலு மணிக்கு அப்படின்னு நாங்க மூணு மணிக்கு ஆன் பண்ணிடுவோமே, விளங்கிட்டானே? அப்ப இங்க இவங்கட அதான் கேட்கறதுக்கு முன்னே அங்க ஆரம்பிச்சிடும் தெரியுமா? எங்கடா அதான் கேட்கறதுக்கு முன்னால் அவங்கட அதான் ஆரம்பிச்சிடும். அதான் சொல்றது தவறா நினைக்க, அதான்டா அறிவிப்பு, விளங்கிட்டா ஆரம்பிச்சிடும். அந்த அதானால ஒத்தனும் போக போறதுன்னு ஒண்ணும் இல்லை. ஆனா முஸ்லிம்களுடைய அதான்ல அர்த்தம் இருக்கும், அவங்களோட அதான அர்த்தம் இல்லை. ரெண்டாவது முஸ்லிம்களோட அதான அழைப்பு, வா தொழுறதுக்கு வணங்குறதுக்கு அழைப்பு, அங்க வந்து அழைப்பல்ல. மூணாவது முஸ்லிம்களோட அழைப்புல ரிசால்ட் கிடைக்கும், போறான் தொழுறான் வா, அங்க பிரச்சாரங்கள் நல்லா நடக்குது, இவங்க நிறைய பேர் ரிசால்ட் கிடைக்காது. ஆனா இந்த தனித்துவம் தானே நீங்க நினைச்சு பாருங்க, இதெல்லாம் இஸ்லாம் என்று தனித்துவமாக தந்த இடங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பிரதேசத்துக்கு யுத்தம் செய்ய போனாலும் சுபகுல தான் அந்த ஏரியாக்குள்ள போவாங்க. ஏனென்றால் சுபகு நேரத்தில் அதான் ஓசை கேட்டால் நபி அவர்கள் திரும்பி விடுவார்கள்.
அங்க வந்து என்ன ரசூலுல்லாஹ் பார்க்க மாட்டாங்க. அந்த ஊர்ல அதான் சத்தம் கேட்கிறேன்னு சொன்னா அந்த யுத்தமும் நடக்காதே பேச்சு எல்லாம் வந்துருவாங்க ரசூலுல்லாஹ். அங்க உள்ளுக்கே போக மாட்டாங்க. ஏன்? அதான் ஓசை ஒரு தனி அடையாளம். இது இது உண்டை நான் சொல்றேன், நீங்க தனியா இருந்து இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மட்டுமே உள்ள தனித்துவமான சில அடையாளங்களை யோசிச்சு பாருங்க பாப்போம். உன் மிஞ்சி எந்த எந்த சமுதாயமும் கிட்ட நெருங்க முடியாத ஒரு சமூகம் இது. நான் அந்த சமுதாயத்தை கேவலப்படுத்தவோ அல்லது அவர்களை ஒரு தவறாக நினைக்க சொல்லவில்லை. இஸ்லாம் என்பது இறைவனது மார்க்கம் என்பதை சொல்வதற்காக சொல்கிறேன். இஸ்லாம் என்பது அனைத்து உலக மக்களும் பின்பற்ற வேண்டிய இறைவனது மார்க்கம், முஸ்லிம்களுக்கு சொந்தமானதல்ல. அன்புள்ள சகோதரர்கள், இந்த தனித்துவத்தை நாங்கள் இழக்கக்கூடாது. அஞ்சு நேரம் பள்ளிக்கு போயிட்டு வாரத்தை எங்களுக்கு அது ஒரு சப்ஜெக்டா வழங்குது இல்லை. வெளி உள்ள எப்படி பார்ப்பான் தெரியுமா? எப்படிடா போறான், பெரிய பெரிய பிசினஸ் மூடிட்டு பேத்துறான். போறவங்க இருக்கிறாங்களே, போகாதவங்களை பேசுற மாதிரி போற ஒரு சமுதாயம் இருக்குதே, அதை கண்ணால பாக்குறாங்க. பெரிய பிஸியான மார்க்கெட் நடந்துட்டு இருக்கிற டைம் பள்ளிக்கு போறாங்க. எது இவங்களை கட்டுப்படுத்துது? ஒன்றும். இன்னொன்று என்ன தெரியுமா முக்கியமா, அவங்க பள்ளிக்குள்ள போனான்னு சொன்னா அங்க போய்த்து பார்த்தாங்கடா ஏதோ அடையாளம் இருக்கும், ஒரு சிலை இருக்கும், ஒரு உருவம் இருக்கும், ஒரு விளக்கு இருக்கும். முஸ்லீம் சமுதாயத்தை பள்ளிக்கு வந்து பார்த்தா வந்து இஸ்லாமிய சமுதாயத்துக்கு முதலா வாரானே அவனுக்கு வணக்கம் வராது. ஏன் வராது சொல்லுங்க பாப்போம்? ஒண்ணு இல்லையே, எதை பார்த்து வணங்க? சும்மா எதை அப்படி இருந்தா எதை பார்த்து வணங்க? எதை ஒன்று வந்து எத்தைய காணணுமே, சும்மா ஒரு பில்டிங் நிற்குது, அதுக்குள்ள வைத்து இருக்கணும், அது என்ன அன்றது அவனுக்கு ஒரு கேள்வி. ஆனா நம்ம ஈஸியா பழகிக்கிறோமா இல்லையா? ஒரு மனசுல வச்சு ரப்ப இந்த மாதிரி ஒரு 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 இயற்கையான ஒரு தன்மை எந்த மார்க்கியத்துல இருக்குதா? இங்க உண்டு எதுவுமே முன்னால இல்லை. நம்ம சுஜூத் செஞ்சுட்டு எழும்புறோம், கண்ணால கண்ணீரும் ஓடுது. அந்த தாக்கத்தை யாருக்கா ஏற்படுத்தலுமா? உருவகப்படுத்தல் எதுவும் இல்லாமல், எந்த ஓசையும் காட்டாமல் விழுந்து எலும்புகின்ற நேரத்தில் கண்ணீர் துளி வடிகின்ற இந்த தாக்கத்தை எந்த ஒரு மாதத்திலையும் காட்டலுமா? காட்ட முடியாது. நிறைய அடையாளங்களை எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. இந்த தனித்துவத்தை நாங்கள் ஒரு காலமும் இழக்கக்கூடாது. இந்த தனித்துவத்தை இழந்துட்டேன் சார். இல்லையா, ஒரு பள்ளியில பாங்க சொல்லக்குள்ள ஒரு செலவாத், இன்னொரு பள்ளியில பாங்க சொல்லக்குள்ள இன்னொரு செலவாத். விளங்கிட்டானே அவன், அவன் உறுதியா கேட்டானா விளங்கும். நிறைய சண்டை பிடிக்கிறாங்க. விளங்கிட்டானே அவன் கேட்டவனுக்கு என்னது நிறைய. ஆனா எல்லா இடத்துல ஒரு விஷயம் ஒரே மாதிரி இருக்கும். எது? அல்லாஹ் அக்பர் தொடங்கி லா இலாஹ இல்லா வரைக்கும் முடிகிறது மட்டும். அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தது. அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தது. எதை எட் பண்ணினாங்களோ அது ஒவ்வொரு ஊருக்கும் வித்தியாசம். எதை எட் பண்ணினாங்களோ அது ஒவ்வொரு ஊருக்கும் வித்தியாசம். நீங்க பாருங்க பாப்போம், ஒரு ஊர்ல சொல்றது ஒன்று, இன்னொரு ஊர்ல சொல்றது ஒன்று. எதை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ அல்லாஹ் அக்பர் தொடக்க லா இலாஹ இல்லா வரைக்கும் அதுல என்னது வித்தியாசமே இல்லை உலகத்திலே. அன்புள்ள சகோதரர்களே, இந்த தனித்துவத்தை நாங்கள் இழக்கக்கூடாது. முஸ்லிம்களுடைய கொண்டாட்டத்தை பார்க்குறாங்க, விடிஞ்சா அதுவும் இதுவும் என்று வெட்டிக்கிற ஒரு சமூகத்தில் சரியா ஒரு கிரவுண்ட் இந்த ஒரு சமுதாயம் பயான் மார்க்க உரைகளை கேட்டுட்டு தொழுதுட்டு ஆண்களும் பெண்களுமா போற காட்சிகள் எல்லாம் இந்த அந்நிய சமுதாயத்தின மத்தியில தாக்கங்களை ஏற்படுத்தலை நீங்க நினைக்கிறீங்களா?
ஏற்படுத்துகின்றன. ஆனால் நாங்க இழக்கிறோம் சகோதரர்களே, நாங்க விட்டு கொடுக்கிறோம், நாங்கள் இழக்கிறோம். இலக்கணமாக எவ்வளவு சந்தர்ப்பங்களும் சான்ஸுகளும் கிடைத்தும் நாங்கள் சந்தர்ப்பத்தை தவற விடுகிறோம். அல்லாஹ் மறுமையிலே கேட்பான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த இந்த விஷயத்தில் நாங்கள் கொஞ்சம் உறுதியாகி, மார்க்கம் என்பது எல்லா வகையிலும் எங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும். குறிப்பாக பப்ளிக்கான அடையாளங்கள், முஸ்லிம்கள் என்று பப்ளிக் என்ற அடையாளங்கள் வருது, இந்த விஷயங்களை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனோநிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அனைத்து பெண் சகோதரிகளுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.